திருப்பதி திருமலையில் அன்னமய்யா பவன் கூட்ட அரங்கம் அருகே சிறுத்தை புலி ஒன்று வந்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அன்னமய்யா பவன் கூட்ட அரங்க சுவரில் சிறிது நேரம் அமர்ந்திருந்த புலி பிறகு அமைதியாக அங்கிருந்து சென்றது. தகவல் அறிந்த வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் பக்தர்கள் எச்சரிக்கையுடன் நடமாட வேண்டும் என தேவஸ்தான நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
பஞ்சாபின் பெரோஸ்பூரில் உள்ள ராணுவ விமான தரையிறக்க மையத்தை 1962, 1965 மற்றும் 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற போர்களில் இந்திய விமானப்படை பயன்படுத்தியுள்ளது. இதனை 1997ஆம் ஆண்டு உஷா அன்சல் மற்றும் அவரது மகன் நவீன் சந்த் ஆகியோர் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டு அபகரித்துள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணையில் விமானப்படைக்கு சொந்தமானது என நிரூபிக்கப்பட்டு நிலம் மீட்டமைக்கப்பட்டது. மேலும் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.